நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்கு எதுக்குன்னு பார்த்தா, நம்ம பிக் பாஸ் சீசன் நைன்ல ஒரு தண்ணி பழம் ஒன்று கிடந்து துள்ளிக்கிட்டு வருது. தண்ணி பழம் சொல்லாம தெரியும். இந்த diwakar பத்தி பேச போறேன், அப்புறம் திவ்யா அவர்களை பத்தி பேச போறேன். வீடியோவில் முக்கியமான விஷயம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளே வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்புறம் நேத்து நடந்த பிக் பாஸ் செலிப்ரேஷன்ல நம்ம diwakar இருக்கார்ல, diwakar diwakar திவ்யா கிட்ட எதுக்குத்தான் இந்த வரத்து வாராருன்னு தெரிய மாட்டேங்குது. நேற்று திவ்யாவை போய் diwakar கையை நீட்டி அடிக்க போயிட்டாரு. அதான் எவ்வளவு பெரிய ஒரு தவறு. அவங்க அவ பாட்டுக்கு இருக்கு. இவன் போனதுல இருந்து இந்த ஆளு தேவையில்லாம திவ்யா கிட்ட வளைஞ்சு வளைஞ்சு பேசிக்கிட்டு தேவையில்லாம அந்த பிள்ளைய டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்காரு. அது பொம்பளை பிள்ளை எவ்வளவு தூரம் தான் பொறுக்கும். ஒருத்தர் பிடிக்கலன்னா அந்த பிள்ளைகளுக்கு அந்த ஆள் மேல எவ்வளவு வெறுப்பு இருக்கும், நீங்களே சொல்லுங்க. இந்த பிக் பாஸ் அவங்கள்ட்ட கேட்க, ஐயா நீங்க ஏன் இந்த மாதிரி ஆளெல்லாம் வந்து உள்ள ஏத்திக்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அதாவது விஜே பார்வதி கமருதீன் உள்ள இருக்கும்போது அவங்க சேட்டை பண்ணதுனால ரெட் கார்டு கொடுத்தாங்க கேம்ல. செலிப்ரேஷன்ல ரெட் கார்டு கொடுக்க போற மொத உலகத்திலே கொடுக்க போற மொத ஆளு இந்த ஆளு வாட்டர் மெலன் ஸ்டார் diwakar தான். அதான் நடக்க போகுது. கொஞ்சம் கூட ஒரு மெச்சூரிட்டிங்கிறது கிடையாது, ஒரு காமன் சென்ஸ் கிடையாது. எப்படி ஒரு பொது வெளியில நடக்கணும், ஒரு பொது மக்கள்கிட்ட எப்படி பேசணும், ஒரு மீடியால பர்சனா இருக்கும். கேட்டா செலிபிரிட்டி எருமுரட்டி நடிப்பு அரக்கன் அப்படின்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஒரு கூறு இல்லை, ஒரு மண்ணு இல்லை. என்ன தர்பூசணி பழம் மாதிரி சீசன்ல வந்து சீசன்ல போற ஆள் நினைக்கிறேன். அவரா அவரை பொழந்துக்கிட்டாரு. ஒருவேளை பிக் பாஸ்ல நம்ம வந்து வெளியே போயிட்டோம், செலிப்ரேஷன்ல ஒன்று திருப்பி நம்ம ஒன்று ஒரு கிரியேட் பண்ணி உள்ள சண்டை போட மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி நம்ம அது மூலியம் மக்கள்கிட்ட பேச்சு ஏச்செல்லாம் வாங்கி பேர் புகழ் வாங்கி இன்னும் சினிமா நடிக்கலாம்னு பிளான் போடுறதா இன்னும் அதுவும் தெரியல. அந்த ஆளை பத்தி நமக்கு தெரியல, அவருக்கே தெரியலையா. கே அப்பா அப்பாமே திடீர் திடீர்னு சட்டையை கலத்திட்டு பொம்பளை இருக்கிற இடத்துக்கு போயிடுறது, அங்கே போய் தூங்க போற சண்டை போடுறது. கேட்டா சொல்லிடுறது நான் தான் முத முதல்ல பிக் பாஸ்ல மொத ஆளா உள்ள வந்தேன், நான் தான் சீனியர்னு சொல்லிக்கிறது. கேட்டா திவ்யாவை வந்து ஊடையில நீ வந்த, நீ பேசக்கூடாது உனக்கு ஒரு மலைன்னு சொல்றது. இப்ப கடைசியில பார்த்தா திவ்யாவை அடிக்கே போயிட்டாரு. ம் அந்த பிள்ளையும் சொல்லிட்டு இங்க பாரு உனக்கு மரியாதை கட்டுறும் தள்ளி போய் தூர போயிரு அந்த பிள்ளையும் சொல்லிட்டு அந்த பிள்ளை விட்டு அந்த பிள்ளை திருப்பி வர இதை அடிச்சிருக்கும். சத்தியமா சொல்லுறேன், அசிங்கமா இருக்கியோ diwakar. ஒன்னே பிக் பாஸ்ல இருந்தா இரியா, இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருக்கு. ஒழுங்கு மரியாதையா விளையாண்டுட்டு தூரம் வந்துட்டு உன் கதையை பார்த்துட்டு போயிட்டே வரும். உள்ள போய் என்ன கேட்டு செலிப்ரேஷன் உள்ள உள்ள சண்டை போட்டுக்கிட்டு பிக் பாஸ் பாக்கிறதுக்கே எரிச்சலா இருக்கு. அவ்வளவு பேரும் யாஸ் தான். இந்த diwakar உள்ள போனார், உள்ள போய் விளையாட்டை கெடுக்க போயிருக்கான், எதுக்கு இந்த ஆள் பண்ணதான் பண்ணா அவ்வளவு பேர் யாஸ் தான். சி உங்களை பேசுக்கு எனக்கே வெக்கமா இருக்கியா diwakar. சும்மா போட்டு பிக் பாஸ் பார்க்கறதுக்கே எரிச்சலா இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இந்த ஆள் diwakar பத்தி கீழே கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துங்க. பிடிச்சா பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டாலும் சரி தான். ஆமா, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம paper id இருநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போய். நன்றி, வணக்கம்.